கொடியாடுண்ணா.
கொடியாடு ரெண்டுமே கொடியாடுங்களா?
ஆமா, ரெண்டும் கொடியாடு தாண்ணா.
ஓ ஜோடிங்களா? ஒரு தாய்.
ஆமா, நம்ம சேனல் பார்த்து வந்தா நாலு ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஆ சரி, ஓகே ஓகே. நம்ம சேனல்ல பாட்டு வந்தா என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமா அண்ணா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனலா கொடுக்கலாம்? என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
எட்டாயிரத்தி ஐநூறு வருது. என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை கொடுக்குது. இது நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மேய்ச்சல் பக்குவத்திலேயே நல்ல பால் குட்டிகள் எல்லாமே இங்க விற்பனைக்கு வரும். பாருங்க, அந்த லைன்ல பாருங்க, பூராமே ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வாங்க, என்ன ரேட் வரும் ஆட்டுக்குட்டிகள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் பாருங்க இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, லைன்ல அழகழகா சின்ன சின்ன குட்டியா அங்க பாருங்க, எல்லாம் வெயிலுக்கெல்லாம் இப்படி படுத்திருக்கு. இன்னைக்கு நம்ம யாரை வீடியோ எடுக்க போறோம்னா, நம்ம ரெகுலரா எடுக்கிற நம்ம குட்டி புலி அண்ணனோட பையனை தான் எடுக்க போறோம். அவரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தவறிட்டாரு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் பையன் என்னென்ன ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு, என்ன தரத்துல கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சூப்பரான ஆட்டுக்குட்டிகள் பாருங்க, நம்மளை பாருங்க இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள்ல என்ன ரேட்டு வருது பாருங்க. லைனா சூப்பர் சூப்பரா அப்படியே ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இதுல என்ன விலை வருது, எத்தனை நாள் குட்டி வருது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. நான் என் பேர் முனியப்பண்ணா.
ஆ
எங்க அப்பா பேர் குட்டிப்புலி.
குட்டி புலி. ஆ பையன்.
அவர் பையன் தான் நானு.
ம் சரி சரிங்க.
ஆமாண்ணா.
இப்போ அம்மா நல்லா இருக்கிறாங்களாங்க?
ஆ அம்மா இருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே, அதை விடுங்க, பழச மறந்துடுங்க.
ஆமா
இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஆட்டுக்குட்டிகள் உங்ககிட்ட விற்பனைக்கு ஸ்டார்ட் ஆகுது?
அண்ணா, ஆயிரத்தி எட்நூறு ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாயில இருக்குண்ணா.
ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு இருக்கு உங்ககிட்ட.
ஆமாண்ணா.
சரி, என்ன தரத்துல எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? மேய்ச்சல் தரத்துல இல்லைங்களா, பூராம பால் தரத்துல கொண்டு வந்தீங்க?
ஆனா பால் தரத்துலயும் இருக்கு, மேய்ச்சல் தரத்துலயும் இருக்கு.
ஒவ்வொரு குட்டியா ரேட் சொல்ல முடியுங்களா?
ஆ சொல்லிடுறேண்ணா.
ஓகே ஓகே ஓகே. அதுக்குள்ள விற்பனைக்கு ஆள் வந்திருப்பாங்களா இருக்கு பாருங்க. ஆஹ் இது கையில் இருக்கிற என்ன ரக குட்டிங்க?
அண்ணா கொடியாடுண்ணா.
கொடியாடு. ரெண்டுமே கொடியாடுங்களா?
ஆமா, ரெண்டும் கொடியாடு தாண்ணா.
ஓ ஜோடிங்களா? ஒரு தாய் பிள்ளைம்பாங்களா?
ஆமாண்ணா. ஆமா, ஒரு தாய்ப்பு இல்லைண்ணா.
சரி சரி. என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
அண்ணா இது ரெண்டும் ஏழாயிரம் வருதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஏழாயிரம் ரூபாய் வருது. சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது ஒன்றரை மாசம் ஆக போகுதுண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாண்ணா.
என்ன ரேட் ஃபைனலா பண்ணலாங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னா ஏழு ரூபா பண்ணலாம்ண்ணா.
ஓ ஏழாயிரத்தி என்ன சொல்லி ஏழு ரூபா பண்ணலாம். ஒரு ஐநூறு ரூபா கம்மி பண்ணலாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஜோடியா வாங்கினா தனித்தனியா வாங்கினா
ஆமா, ஜோடியா வேணாம். தனித்தனியாக மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு இருக்கும் பண்ணலாம்.
அதே ரேட்டு தான் வருதுங்க அப்பவுமே.
அதே ரேட்டு தான் பண்ணலாம்.
சரி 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 சரிங்க.
ம்.
இது என்ன பால் குட்டி தானுங்க?
ஆனா பால் குட்டி தானே, பால் தான் போடணும்.
மேய்ச்சலுக்குன்னா எத்தனை நாள் வருங்கண்ணா?
ஆனா மேய்ச்சலுக்குன்னு ஒரு பத்து நாள் பால் போடணும்.
ஓகே, இது பூரா இன்னைக்கு கொடியாடு எத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கீங்க பாக்கலாமாண்ணா?
ஆனா கொடியால ஒரு பத்து கொண்டு வந்துண்ணா.
ஆ ஓகே, ஒரு ரெண்டு குட்டி காமிச்சிட்டீங்க.
பார்க்கலாம் வாங்க.
இன்னும் ரெண்டு குட்டி, இன்னும் எட்டு குட்டி காட்டுறேன் அப்படின்னு இருக்காரு பாருங்க.
ஆ
ஓ அது கொஞ்சம் ரொம்ப பெரிய குட்டியா இருக்கு. ஓ இது ரொம்ப பெரிய குட்டியா இருக்குங்க.
ஆமாண்ணா.
மேய்ச்சல் பக்கத்துல இருக்குங்களா?
ஆமாண்ணா.
இதுவும் ஒரு வாய்ப்பு இல்ல, ஜோடி ஒரே வாய்ப்பு இல்ல.
ஆமா, இது ரெண்டு ஒரே வாய்ப்பு இல்லைண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குங்க.
ஆமாண்ணா.
உண்மையா பாக்குறேன். கடை ஒன்று மூணு ஒன்று ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது.
ஆமாண்ணா.
ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்? அது
ஆனா இது எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வருது. ஃபைனலா என்ன ரேட் கொடுப்பீங்க?
ஆனா எட்டு ரூபா பண்ணலாம்ண்ணா.
எட்டு ரூபா பண்ணலாம், அது கம்மியாகாதுங்களா?
ஆமாண்ணா, அது கம்மியா ஆகாதுண்ணா.
இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
இது ரெண்டரை மாசத்து குட்டிண்ணா.
ரெண்டரை மாச குட்டி. ஓகே, ஒரு ஐநூறு ரூபா கம்மி பண்ணலாமா?
ஆமாண்ணா. ஆ பண்ணலாம்ண்ணா.
ஆ நம்ம சேனல்ல பாட்டு வந்து இன்னொரு ஐநூறு.
வந்து ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். சேனல் பார்த்து வந்தா கம்மி பண்ணலாம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே, வீட்டுக்கு வீட்டுக்கு பாவம் தூக்க முடியாது நீங்களும்.
தூக்க முடியலண்ணா.
பாத்தீங்கன்னா செமையா இருக்கு அந்த உண்மையாவே அந்த அந்த கொடியாடு. உண்மையாவே நம்ம குட்டி புலியோட அண்ணன் பையன் வந்திருக்கு அப்படி இன்னைக்கு நல்ல நல்ல குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. ஆனா அந்த அளவுக்கு விற்பனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஒரு அற்புதமான கொடியாடு வந்திருக்காரு. ஆனா இதை பத்தி சொல்லுங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா ஒரு மாசத்து குட்டிண்ணா.
ஒரு மாசத்துக்கு குட்டி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா மூவாயிரத்தி எழுநூறு ரூபா வருதுண்ணா. இது கிடாய்.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபா வருது. கெடா குட்டி.
ஆமாண்ணா.
இதை பிறவை குட்டியா இருந்தா
இதே மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கலாம்ண்ணா.
மூவாயிரத்தி ஐநூறு, இரநூறு ரூபா கம்மியாங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஏ கூட தான் வரும்.
அண்ணா இது கொடியாரை பொறுத்தவரை ரேட்டு கூட தானே வரும். ஆமாண்ணா.
சரி, அதிகமா கொடியாடு எந்த ஏரியால விற்பனைங்க?
நம்ம நம்ம நாட்டு அண்ணா தூத்துக்குடி.
தூத்துக்குடியில விற்பனை.
ஆமா.
சரி சரி.
அதெல்லாம் மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்கலாம்ண்ணா. நானூறுரூவா ரவுண்டா பண்ண முடியாதுண்ணா.
ரவுண்டா பண்ண மாட்டீங்களா? பண்ண முடியாதா?
ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க. நல்ல கா ஒரிஜினல் கொடியாடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா காலு நல்லா ஓகமா இருக்கு. ஆனா வேற என்ன காட்டுங்கண்ணா?
அதான் வேற இருக்குண்ணா.
அண்ணா இதுங்கண்ணா
இது பாத்தீங்கன்னா நாட்டுக்கிடான்னு சொல்லுவாங்க.
நாட்டு கடாய்.
ஆமா
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதமான நாட்டு கடாய். உண்மையாவே பாக்குறதுக்கு நல்லா இருக்குண்ணா. நீங்க இதுதான் நாட்டு கடாயின்னு சொல்ற மாதிரி இருக்குது.
ஆமா.
கடா குட்டியா இருக்காண்ணா?
பாத்தீங்கன்னா கிடாய் கிடாய் தான்.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வருது.
ஆமாண்ணா. இப்பயே நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும்ண்ணா.
அண்ணா இப்பவே என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ரெண்டு மாசத்து குட்டிண்ணா.
ரெண்டு மாசத்து குட்டி நல்லா வளர்ப்புக்கு நல்லா இருக்கு. ஏனுங்க சரி, மேய்ச்சலுங்களா பால் குட்டிங்களா?
ஆமா, வளர்ப்புக்கு நல்லா இருக்குண்ணா. அண்ணா மேய்ச்சல் குட்டிண்ணா.
சரி, இப்ப மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்களா?
மேய்ச்சல் வந்துருச்சுண்ணா.
இப்ப தீனி அடிச்சுட்டு வந்து அந்த குட்டி தானுங்க.
தீனி கறி. ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாங்க?
நாலாயிரத்தி முந்நூறுரூவா பண்ணலாம்.
ஆ
நம்ம சேனல் பார்த்து வந்தா நாலு ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஆ சரி, ஓகே ஓகே. நம்ம சேனல்ல பாட்டு வந்தா நாலு ரூபாய்க்கு பண்ணலான் இருக்காரு.
ஆமா, வந்து வா எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ உண்மையாவே நல்லா இருக்குங்க குட்டி. பார்த்து கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஒரு நூறு இரநூறு பார்க்காம நல்ல குட்டியா பார்த்து வாங்குங்க. ஏன்னா நூறு இரநூறு கட்டி குட்டி குட்டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போய் சேர்த்து போருங்க.
ஆமா அண்ணா, ஒண்ணு ஒண்ணு சொல்றேன், ஐநூறு ஆயிரம் போறது பாக்காதீங்க, நல்ல பொருளை பார்த்து வாங்குங்க, தெளிவான பொருளை பார்த்து வாங்குங்க.
ஆ ஆ ம் கண்டிப்பாண்ணா கண்டிப்பா. ஆ ஆ
ஐநூறு ரூபா கூட வச்சு போகுது அப்படின்னு பார்த்து ஐநூறு ரூபா கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளுக்கு தகுந்ததுதான்.
ஆ ஆ ஆ
அஞ்சு ரூபாய்க்கு அரிசி இருக்கு, ஐம்பது ரூபாய்க்கு அரிசி இருக்கு,
சூப்பர்ண்ணா. நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு மேல இருக்குதுங்க.
நூறு ரூபாய்க்கு அரிசி இருக்கு. அதுக்கு உள்ளதுதான். அஞ்சு ரூபாய்க்கு அரிசி இருந்தா அதுக்குள்ள குட்டி அரிசி தான் கொடுப்பாங்க, ரேஷன் அரிசி தான் கொடுப்பாங்க.
ஆ சரி. ஆ அண்ணா அப்படியே வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா. எவ்வளவு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க அண்ணா?
இப்ப பாத்தீங்கன்னா மதுரை கடாண்ணா.
இதுண்ணா மதுரை கடாய்.
ஆமாண்ணா.
இன்னொரு கடை வச்சிருந்தீங்க, மதுரை கடாய் கொடுத்துட்டீங்களா?
அது கொடுத்துட்டேண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா ரெண்டரை மாசத்து குட்டிண்ணா, கிடாய் தாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. கெடா குட்டி கெடா குட்டி கெடா குட்டி. என்ன ரேட் வருதுண்ணா?
ஆனா நாலாயிரத்தி ஐநூறு வருதுண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனலா கொடுக்கலாம்?
நான் நாலாயிரத்தி முந்நூறுவா பண்ணலாம்.
ரெண்டு ரூபா நாலு ரூபா கொடுத்துடலாம். ஒரு என்ன என்ன சரி, நம்ம சேனல்ல பாட்டு வந்தா இன்னும் நூறு ரூபா கம்மியாகு.
ஆமா ஆமா, ஒரு எண்ணெய் கொடுத்துடலாம். நம்ம செல்லம். ஆமா, சேனல் பார்த்து வந்தா கொஞ்சம் கம்மியாகும்ண்ணா.
குட்டிக்கு எவ்வளவு ரேட் கம்மி பண்ணுவீங்க?
ஏன்னா இரநூறுவா முந்நூறுவா ஐநூறுரூவா கம்மி பண்ணுவேண்ணா.
அதுக்கு மேல கம்மி பண்ண முடியாது.
கம்மி பண்ண மாட்டேன்னா இரநூறுவா நம்ம கம்மி பண்ணுவேன்.
சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆ
சரி, நம்ம சேனல் பார்த்து வரணும், நான் அசலுக்காக பண்ணுவேன்.
அசலுக்காக பண்ணுவீங்க.
ஆமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா ரொம்ப நன்றி. வேற குட்டி இந்த காட்டுறேன் இருக்காரு. பாத்தீங்கன்னா நிறைய. ஆனா அந்த செம்மறி குட்டி மாதிரி இருக்கு பாருங்க, அந்த செவலை மாதிரி.
ஆ
ஆஹ் அதை எடுங்க, அதை பார்க்கலாம். உம் நல்லா துள்ளலா இருக்கு இந்த குட்டி.
ம்
ஒருத்தர் ரேட்டு பேசிட்டு இருந்தாரு. என்ன ரேட்டு கேட்டு இருந்தாருங்கண்ணா?
ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஆ
நான் மூணு ரூபா ஃபைனல் ஆகும்ண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி, ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாண்ணா? அது மூணு ரூபாய்.
அண்ணா மூணு ரூபா பண்ணலாம்ண்ணா.
மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா இல்ல பால் குட்டி தான்?
ஆனா மேயும்ண்ணா, பால் தேவைண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ஃபைனலா இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஆனா ரெண்டு மாசம் குட்டிண்ணா இதெல்லாம்.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே, விட்டுருங்க.
பாருங்க, எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் இருக்கு. கண்டிப்பா நம்பி வாங்கல. இவரு நிறைய குட்டிகள் ரொம்ப வருஷமா ஆட்டுக்குட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்துட்டு போற ஒரு இவரெல்லாம். பாருங்க, ஆஹ் சேலம் கருப்பு, பியூர் சேலம் கருப்பு.
அண்ணா இது ரெண்டு சேலம் கருப்புண்ணா. ஆமாண்ணா, வெல்ல முடியலண்ணா.
ஒரு முடி கூட வெல்ல முடியல.
இதான ஒரிஜினல் சேலம் கருப்பு.
ஓ சூப்பர். ஓகே ஓகே, உண்மையாவே அப்படித்தாங்க இருக்குது.
ஆமா,
நீங்க சொல்றது கரெக்ட் தான். கெடா என்ன ரெண்டுமே கிடையாதுங்க.
ரெண்டும் கிடாய் தானா?
என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணா.
எட்டாயிரத்தி ஐநூறு வருது. என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா எட்டு ரூபா பண்ணலாம்.
எட்டு ரூபா பண்ணலாம். அது கம்மி ஆகாதுங்களா?
ஆமா அண்ணா, பண்ணலாம்னா வாங்க, அனுசரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நம்மள்ட்ட பணம் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
சரி சரி சரி. ஏ ரேட்டு கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆனா கேட்டிருக்காங்க, ஏழாயிரத்தி ஐநூறு வரலும் பண்ணி கேட்டிருக்காங்க.
ஆ ஆ ஓகே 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 சரிண்ணா.
ம்
ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க. எல்லாம் நல்லா வெயிட்டா இருக்கிறதுனால வெயிலுக்கு அவர் தூக்கி நிக்க முடியல.
தூக்க முடியலண்ணா அது.
ம் இங்க பாருங்க, குழந்தைகளை எல்லாம் இந்த மாதிரி சந்தைகளுக்கு கூட்டிட்டு வாங்க. அப்பதான் நம்ம நாட்டு இனம் கெடாயெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேற அழகா ஒரு பாப்பா வந்திருக்கும். பேர் என்ன வேண்டா? Okay okay okay. ஆனா இந்த குட்டி போய் சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது பாத்தீங்கன்னா மதுரை கடை.
மதுரை கெடாய். ஓகே ஓகே.
ஆமா அண்ணா இது அஞ்சு ரூபா வருதுண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா? அஞ்சு ரூபா வருதுங்களா? எத்தனை நாள் கூட கெடாய்ண்ணா?
ஆமாண்ணா, இது ரெண்டரை மாசத்து குட்டிண்ணா.
ரெண்டரை மாசத்துக்கு குட்டி. ஃபைனலா என்ன ரேட்டு தரலாண்ணா?
அண்ணா நாலாயிரத்தி எட்நூறுவா பண்ணலாம்ண்ணா.
நாலாயிரத்தி எட்நூறு ரூபா பண்ணலாம். என்னண்ணா ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ஆமாண்ணா. ஆனா இது மேய்ச்சல் தரம்ண்ணா.
அப்படிங்களா? ஓ, மேய்ச்சல் தரோம்.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு மூணு மாசத்துல பெருசாயிரும்ண்ணா.
என்ன ஒரு ரெண்டு மூணு மாசத்துல நல்லா பெருசாயிரும். ஆஹ் ஓகே. இந்த வெயில் காலத்துல எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை அதிகமா இருக்குங்க?
ஆனா கொடியாடு சேலம் கருப்பு, மதுரை கடை எல்லாம் சேலம் இதாகும், சேல்ஸ் ஆகும் நல்லா.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி. அப்படியே வேற குட்டி தான் காட்டுறீங்களாண்ணா?
ஆ காட்டுறேன் வாங்க.
ஓ, செம்மறி எடுப்பாராட்டுங்க. பாருங்க, நிறைய சேலம் கருப்பு ஆட்டுக்குட்டிகளை விற்பனைக்கு வந்திருக்கு நம்ம. ஓ, இதுனா செம்மறி மயிலம்பாடி சூப்பரா இருக்குண்ணா.
இது மயிலம்பாடிண்ணா.
எப்படி காட்டுங்க நல்லா காட்டுங்க.
கிடாய் ஒண்ணு போறேண்ணா.
ஓ, அழகா இருக்குங்க.
ம்
ரெண்டு எப்படிங்க ஒரு லாய்க்கு குட்டிங்களா?
ரெண்டு ஒரு தாய் பிள்ளைண்ணா, தனித்தனிண்ணா.
ஆஹ் தனித்தனி. ஆனா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க பாக்குறீங்க.
ரெண்டு ஒரு மாதிரி தானே இருக்கும் செம்மறியை பொறுத்தவரையிலும் மயிலம்பாடி.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா வருது.
ஏழாயிரம் ரூபாய் வருது. ரெண்டு ஜோடி மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணா. ஆமா, ரெண்டு ஜோடிண்ணா. ஆமா அண்ணா நாலு ரூபா ஒண்ணு, மூ மூணு ரூபா ஒண்ணுண்ணா.
ஒரு கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. சரிண்ணா.
ம்
என்ன ரேட்டு ஃபைனலா பண்ணலாண்ணா?
அண்ணா ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுவா பண்ணலாம்ண்ணா.
அது கம்மி ஆகாதுங்களா?
அது கம்மியாக ஆகாதுண்ணா.
சரி, ஏன்னா குட்டி தரம் தான் தரம் தான் உங்ககிட்ட மெயினா அது ரேட்டு கம்மி பண்ணாத காரணமே அந்த தரம் தான்.
ஊட்டி தரோம் பால். அண்ணா நானும் ஆனா தரம் தான்.
Okay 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 okay
நம்ம இப்ப அது கொடுத்தாலும் பொருளுக்கு தெளிவான பொருளா கொடுக்கணும்.
ஓகே. வாங்கிட்டு போறவங்க நாளைக்கு திருப்பி வரக்கூடாது.
நாளைக்கு நாளைக்கு வந்தாலும் நான் இன்னொரு வாட்டி வாங்கிட்டு போகணும்.
ஓ சாரி சாரி, திரும்பி வந்தாலும் திரும்பி வாங்கிட்டு போகணும். அந்த மாதிரிதான் நம்ம முனியாண்டி சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா
பாத்தீங்கன்னா முனியாண்டி நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு திண்டுக்கல்ல இருந்து கொண்டு வந்திருக்காரு. ஆனா வேற குட்டி இருக்கானா அந்த பக்கம் இருக்கிறது?
ஆனா வேற
அந்த நான் நல்லா நீட்டு போக வர்ற குட்டினா எந்த மாதிரி குட்டினா வரும்?
ஆனா கொடியாடு தானே வரும். நீட்டு போக்க வந்தீங்கன்னா இதான கொடியாடு பாருங்க.
கொடியாறு வருங்களா? அப்படி எப்படிங்கண்ணா? ஓ, நல்லா நீட்டு போக இந்த குட்டி வரும். இது காமிச்சிங்களாண்ணா?
இது காமிச்சிட்டோம்னா கொடியாடு தானே.
ஆ, நல்லா நீட்டு போக்குல வரும். நல்லா பெரிய பெரிய ஆடா வரும்.
ஆமா, நீட்டு போக்க வரும். பெரிய ஆடா நல்லா உயரமா வரும்னா நம்ம உயரமே வரும் கிடாய்.
சரி. ஆ சரி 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 சரி. அண்ணா அங்க ஒரு கடை இருக்கு பாருண்ணா, இதை காட்டுங்கண்ணா. இந்த கடை ஆடு கடை இல்லையா?
அது ஆடுனா. ஆமா, கிடாய் இல்ல ஆடு.
ஓ, ஆடு பிறவை குட்டி.
ஆமா, இது பாத்தீங்கன்னா ரெண்டு மாசத்து குட்டினா.
இது எத்தனை நாள் குட்டிண்ணா? ரெண்டு மாசத்து குட்டி. நல்லா இருக்குண்ணா.
நம்ம நாட்டாடு தானா இது.
ஆ
நம்ம நாட்டாடு தான், அது கொடியாடுன்னு நம்ம பொய் சொல்லி கொடுக்க மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சரி, இது நல்லா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
இது இது வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
சூப்பர் சூப்பர். இத பார்த்தாவே நீங்க உங்க அப்பா ஓடித்தான் சொல்லிடுறாரு.
நம்ம சொல்லியே தான் கொடுப்பேன்.
ஆஹ்
ஆமா, நம்ம இதை பால் குடிக்கும் குடிக்காது, மேயும் மேயாதுன்னு சொல்லிடுவேன் நானு.
ஆஹ் சொல்லிடுவீங்க.
ஆமா,
சரி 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 சரிண்ணா, விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா.
ம்
அந்த கருப்பு கடையில் அன்சைட்ல இருக்குண்ணா, அதெல்லாம் எல்லாமே காமிச்சிட்டீங்களாண்ணா?
எல்லாம் காமிச்சிட்டு இந்த சும்மா சின்ன குட்டி ஆயிரத்தி எட்நூறு ரூபா குட்டி காட்டுறேன்.
ஓ, அதை சொன்னீங்களா? ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு
இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வருது.
ரெண்டும் சேர்ந்து.
ஆமா, கேட்டா ரெண்டும் கேட்டா தான் பால் குட்டி தான்.
சரி, கெடா குட்டி மூட்டு குட்டியாண்ணா? பால் குட்டி ரெண்டும் சேர்ந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நான் மூணு ரூபா பண்ணலாம்ண்ணா, அது கம்மியா ஆகாதுண்ணா.
அது கம்மி ஆகுங்களா? ஆகாது. சரி சரி.
ஆமாண்ணா, கொஞ்சம் மந்தம் தான்ண்ணா.
வியாபாரம் இந்த வாரம் எப்படிண்ணா இருக்கு? மந்தம் தான், எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல.
ஆமா, எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. ஆனா பொருளுக்கு தகுந்த காசு கம்மியா பாக்குறாங்க.
ஆஹ் சரி. இல்ல, உங்க ஃபேஸ் வந்து ரொம்ப நாளா தெரியாது.
ஆமா, எல்லாருக்கும் தெரியும், அதனால
அப்பா ஃபேஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க ரொம்ப நாள் இங்க வந்துட்டு இருந்தீங்கன்னா தான் நீங்க தெரியும்.
தெரியும். ஆமா
கண்டிப்பா வியாபாரம் ஆகும். ஏன்னா உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நீங்க இப்பதான் ரெண்டு வாரமா வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா, ரெண்டு வாரமா வந்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். வாழ்க வளமுடன். இந்த மாதிரி நிறைய குட்டிகள் நம்ம முனியாண்டி அண்ணன் கொண்டு வந்துருக்காரு. நல்ல நல்ல குட்டிகள் இருக்கு, பார்த்து தரமா ஒரு நூறு இருநூறு பார்க்காம நல்ல குட்டிகளை பார்த்து வாங்கிக்கிங்க. பாருங்க, எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் கொண்டு வந்திருக்காரு. பாத்தீங்கன்னா நம்ம முனியாண்டி கிட்ட எந்தெந்த சந்தைக்கு போறாரு, என்ன தரத்துல ஆட்டுக்குட்டிகள் இருக்கு எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். இப்ப எந்த சந்தைக்கு போறேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
ஆனா நான் ஆனா திங்கக்கிழமை குன்னத்தூர்னா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டினா, புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்னா, வெள்ளிக்கிழமை கரூர் பாளையம், வெள்ளிக்கிழமை இது சனிக்கிழமை இங்க சனிக்கிழமை சந்தை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே தான் முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் முத்தூர்.
ஆ ஆ லீவு ஒட்டஞ்சத்திரா, கரூர் பாளையம், ஆ முத்தூர் போறீங்க. ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர் அழகா சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணா,
அண்ணா உங்க நம்பர் ரெகுலரா கொடுக்குற நம்பர் தானே?
ரெகுலரா கொடுக்குற நம்பர் தாண்ணா, சேர்த்து கொடுத்துருங்க.
ஆ உங்க அப்பா நம்பர் சேர்த்து கொடுத்துட்டா? ஆ அதுவும் உங்களுக்கு வேணா கால் வந்துட்டு தான் இருக்கீங்க.
கால் வந்துட்டு தான் இருக்கு, இன்னும் கால் வந்துட்டு தான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா.
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் வேணா நம்ம முனியாண்டி என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு திண்டுக்கல் இது வராரு, திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டி. என்ன உங்க ஊர் பேர் என்ன சொன்னீங்க?
அண்ணா ஊரானூர்.
ஊரானூர். அங்க நாங்க போயிருந்தோம்.
ஆமா
பாத்தீங்கன்னா அவரு நிறைய பேர் அங்க ஆட்டுக்குட்டிகள் நல்ல நல்ல குட்டிகள் மேய்ச்சிட்டு இருக்காங்க. இவர் பாத்தீங்கன்னா மேய்க்கிறவங்க வாங்கிவீங்களா பட்டி எடுக்கிறதானே இதெல்லாம்?
அண்ணா, பட்டியல நேரம் இப்போ மேய்க்கிறவங்கள்ட்ட வாங்குறது தானா.
ஆஹ்
நமக்கு சந்தையில வாங்குறது ஒண்ணு ரெண்டு சந்தையில வாங்குவோம், அதுவே நேரா அது பட்டியல தானே எடுப்பேன்.
ஆஹ் நேரா அப்பதான் நோவு இல்லாம இருக்கும் அந்த குட்டிகள்.
ஆமா, அவங்க நேர் நேரா பார்த்து எடுக்கிறது பட்டியல வாங்குறது வித்தியாசம் இருக்கும்ண்ணா.
வித்தியாசம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கண்ணா.